அல்லேலூயா சொல்லுங்க. ஏன் வளர்த்தவர் தினதூது ராஜா அண்ணன் அவர்கள் இன்றைக்கும் சொல்றேன், ஒரு ஆதி காலத்தில் எங்களை எங்கள் தலைவர்கள் ஏஎஸ் தலைவரிலிருந்து எழுந்து வரும்படி உங்களுக்கு
இருந்து உலகமெங்கும் ஆண்டவருடைய சத்தை கொண்டு செல்கிற அருமையான பிரதம பேராயர் டாக்டர் எஸ் எம் ஜெயக்குமார் ஐயா அவர்களை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். டாக்டர் கே பி எடிசன் ஐயா அவர்களை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். ஆர்ச் பிஷப் மோகன்தாஸ் ஐயா அவர்களை பார்த்து போகும்போது அவர்களையும் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். பிஷப் கே எஸ் ராஜா அவர்களையும் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். அருமையான பிஷப் கிங்ஸ்லி அவர்களையும் நாங்கள் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இந்த முக்கியமான நிகழ்வுக்கு வந்திருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை அருமையாய் இந்த நாளிலே நம் மத்தியிலே வந்திருக்கிற, உலகம் எங்கும் ஆண்டவருடைய சத்தியத்தை வளமையாய் கொண்டு செல்கிற, ஆண்டவருடைய சத்தியத்தை எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் விதைத்து வருகிற, ஆண்டவருடைய சத்தியத்தை எல்லா இடங்களிலுமே சத்தியத்துக்குள்ளாக நிலைநிறுத்தி, அது மாத்திரமல்ல அந்த வார்த்தை இன்னும் வல்லமையாய் நம்ம மத்தியிலே கொண்டு வர போகிற அருமையான கார்டினல் ரெவரண்ட் டாக்டர் விஜி செல்வராஜ் அண்ணாச்சி அவர்கள் என்னோடு கூட அதிக வருடங்கள் இந்த இணைப்பில் இருக்கிறார்கள். அவர்களை இந்த நேரத்திலே நாம் இந்த ஜெபத்தோடு அழைக்க இருக்கிறோம். கண்களை மூடுவோம், தலைகளை தாழ்த்துவோம். அல்பாவும் ஓமெகாவும் ஆதியும் அந்தமும் இருந்தவர் இருக்கிறவர் இனிவர போகிறவரும் ஒருவரும் சேரக்கூடாத வெளிச்சத்திலே வாசமாய் இருக்கிறவரும் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவரும் மகிமை உள்ளவரும் ஆற்றலவரும் ஆகிய எங்கள் அன்பின் ஆண்டவரே, சாரோனின் ரோஜாவே பள்ளத்தாக்கில் நீர் புஷ்பமே, எங்கள் மத்தியிலே நீர் இடைப்பட்டிருக்கிறீரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான இந்திய கிறிஸ்தவ ஊழியர் ஐக்கியத்தில் உம்முடைய கரம் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான கூடுகையிலே உம்முடைய கரம் எங்களோடு இருந்து நாங்கள் எங்கு சென்றாலும் கூட உம்முடைய சத்திய வசனங்களை நாங்கள் கொண்டு செல்வது மாத்திரமல்ல, அதை கொண்டு திருப்பி கொண்டு வருகிற அருமையான இந்த நாளில் கேட்ட சத்தியத்தின்படி அந்த திருப்பிக் கொள்கிற வல்லமையாய் நீர் அழைத்திருக்கிறீரே எங்களை, அந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாக எங்களை மாற்றி இருக்கிறோமே, அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான நாளிலே அருமையான ஆண்டவருடைய சத்தியத்தை வல்லமையாய் எங்கள் மத்தியிலே ஆண்டவருக்கென்று தேர்ந்தெடுக்கப்பட்ட அழைக்கப்பட்ட அழைப்பு, தெரிந்து கொள்ளப்பட்ட அழைப்பு, உன்னத அழைப்புக்குள்ளாக பிரவேசித்துக் கொண்டிருக்கிற அருமையான எங்கள் அன்பு அண்ணாச்சி cardinal reverend doctor VG Selvaraj அவர்கள் இந்த நேரத்திலே எங்கள் மத்தியிலே உம்முடைய சத்தியத்தை எங்களுக்குள்ளே அருமையாய் விதைக்க அவரை நாங்கள் இந்த நேரத்திலே உம்முடைய கரம் கொண்டு ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த
தொடர்ந்து நம்ம மத்தியில் இருக்கிற பேராயர் டாக்டர்
உற்சாகமாக எங்களுடைய ஆதரவு நீங்கள் எதிர்காலத்தில் போல ஆணையத்தில் மெயினாக இருக்க வேண்டும், அரசாங்கத்தில் மெயினாக இருக்க வேண்டும், கர்த்தர் சித்தமானால் எம்எல்ஏ ஆக வேண்டும், கர்த்தர் சித்தமானால் மந்திரி ஆக வேண்டும். எங்களுடைய AICC சார்பில், இந்தியன் மிஷன் பிஷப் கவுன்சில் சார்பில் அண்ணனுக்கு எங்களுக்கு ஆதரவு என்பதை நான் பகிரங்கமாக தெரிவிக்கிறேன். இன்றைக்கு எங்களை தூக்கி வளர்த்து இன்றைக்கு இவ்வளவு பெரிய INBC AICC வளர்ந்திருப்பது மறக்க முடியாது. அதில் ஒரு 12 டயசிஸ் சொல்லணும்னு இருந்திருக்கும்னால் அண்ணனுடைய அவர் ஒரு பெரிய தலைவர். அவரும் இந்த INBCயில் பல கஷ்டப்பட்டு இன்றைக்கு
பேராயர், பிரதம பேராயர் டாக்டர் மோகன்தாஸ் ஐயா அவர்கள் தந்து என்னை
இயற்கைக்கு அப்பாற்பட்ட வகையில தேவன் என்ன செய்வார்? தேவன் தன்னுடைய திட்டங்களை நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. இடது கை பழக்கம் உள்ள ஒருவனை தேவன் தேர்ந்தெடுக்கின்றார். ஹல்லேலூயா. அப்போ நாமெல்லாம் என்ன நினைப்போம், இவரை ஏன்டா இத்தனை பேர் இருக்காங்க, எல்லாமே ரைட் ஹேண்ட் சைடு, அவரே வலதுபுறத்தில் வீட்டில் இருக்கிற தேவன் வலதுபுறம் தன்னுடைய பயத்தினால் எல்லாம் வலதுபுறம் அப்படிதான் சொல்லுவோம். ஆண்டவர் பார்த்தா வலதுபுறம். ஆனா இங்க சூஸ் பண்ணி இவங்க எல்லாம் அழறாங்க, ஆண்டவர்கிட்ட ஒரு ரட்சகனை அனுப்ப வேண்டும் என்று கேட்கும் பொழுது கர்த்தர் என்ன பண்றாரு? இடது கை பழக்கம் உள்ள ஒரு மனுஷனை தேவன் தன்னுடைய திட்டங்கள் நிறைவேறுவதற்கு ஆண்டவர் ஒருவனை செலக்ட் பண்றார். ஹல்லேலூயா. அவன் பேரு ஏகூத். ஏகூத் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏகூத்னா உள்ளவன் அர்த்தம். ஏகூத்னா இன்னொரு அர்த்தம் பிளசன்ட், இனிமையானவன் அர்த்தம். ஏகூத்னா என்ன அர்த்தம்னா மூணாவது யுனைடெட், எல்லாரையும் அரவணைக்கிறவன், நேசிக்கிறவன், அன்பு பாராட்டுகிறவன் என்று அர்த்தம். இந்த மூணு அர்த்தமும் அருமையான நம்முடைய பிஷப் தினத்தூர் ராஜா அவருக்கு பொருந்தும். என்ன ரைட்? ஆண்டவர் தேவன் என்பாரு நல்ல ஒரு இனிமையானவர். அவர் பேசிட்டு இருக்கும் பொழுது நம்ம எல்லாவற்றையும் மறந்து போய்விடுவோம். ஆண்டவர் தேவன். ஆனா யாரை குறிச்சும் அழகா அவங்களுடைய குறைகளை எங்களை இந்த ஏகூத்தை வச்சு செய்றார். ஒண்ணு டெலிவரர், விடுதலையாளர், விடுதலை. அவனை கொண்டு அந்த மக்களுக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு, இஸ்ரவேலுக்கு தேவன் அவனை ஒரு விடுதலையாளராய் காண்பிக்கிறார், டெலிவரரா காண்பிக்கிறார். ஆக தேவனுடைய திட்டத்துல யார் யாரெல்லாம் தேவன் வந்து தன்னுடைய ஊழியத்துல உபயோகப்படுத்துகிறாரோ அவர்களை கொண்டு தேவன் விடுதலையாக்க, அநேக காரியங்களை விடுதலையாக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ரெண்டாவது பொசஸர். பொசஸர்னா என்ன அர்த்தம்னா, இந்த அருமையான ஏகு அவ்வளோ இஸ்ரவேல் மக்களும் என்ன பண்றாங்க, காணிக்கைகள்லாம் கலெக்ட் பண்ணி அவன் கரங்களில் கொடுக்கிறார்கள். அப்படின்னா அவன் நம்பிக்கைக்கு உரியவனாய் மாறுகிறான். கர்த்தர் ஒருத்தரை ஊழியத்துக்கு அழைக்கிறார்னா கர்த்தர் அவன் மேல, அவர்கள் மேல ஒரு பெரிய நம்பிக்கையை, பிலீஃபை கர்த்தர் வச்சிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நம்பிக்கை, அப்ப அவ்வளோ பேர் காணிக்கும் நம்பி ஒரு கையில கொடுக்குறான், நாம் தூக்கிட்டு ஓடிடக்கூடாது, அவன் கடைசி வரையும் செய்வான். அப்ப ஊழியக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் பொறுப்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும், உரிமையாளர்களாய். ஓனராமா ஒரு சாதாரண ஒரு மனுஷனை அவ்வளோ பணத்தை ஸ்டோரி நமக்கு தெரியும். போய் எடுத்துட்டு போயிட்டு அவன் கூட என்ன செய்யறான், போயிட்டு அந்த கத்தினால அவன் அவன் இணங்க செஞ்சு விடுறான் இல்லையா? அவனை பார்க்கும்போது இவன் மேல நம்பிக்கை வரத்தக்கதாய் அவனுடைய வார்த்தைகள், அவனுடைய முகபாவங்கள் அவ்வளோ இனிமையானவன் இருந்தபோது கர்த்தருடைய அவனுடைய எண்ணமெல்லாம் என்னன்னா, நீ எவ்வளோ பெரிய எதிரி ராஜாவா இருந்தாலும் கூட நான் வந்து தேவனுடைய திட்டத்தை நான் என்ன பண்ணுவேன், நிறைவேற்ற நான் வந்து அந்த அருமையான ஆசீர்வதிக்க வல்லமை என்றால்.